தாபோங் காசே அவானாவிற்கு 1 மில்லியன் ஒதுக்கீடு செய்வதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்தார். கஷ்டத்தில் இருக்கும் ஊடகவியலாளர்களுக்கு உதவுவதற்காக கடந்த ஆண்டு இதே தொகையை அரசாங்கம் அறிவித்த நிலையில் இந்த ஆண்டும் அந்த தொகை தொடரும் என்று பிரதமர் கூறினார். அதே நேரத்தில் குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துறை சார்ந்த பயிற்சிகளை ஊடகவியலாளர்கள் மேற்கொள்வதற்காக கூடுதலாக 1 மில்லியன் நிதியை ஒதுக்க பிரதமர் அன்வார் ஒப்புதல் அளித்தார். இன்று தேசிய ஊடகவியலாளர்கள் தின நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், பயிற்சி மையம் மூலம் பெர்னாமா எனும் மலேசிய தேசிய செய்தி நிறுவனத்தை ஊடகவியலாளர்களுக்கு பல திட்டங்கள் மற்றும் பயிற்சிகளை ஒருங்கிணைக்கும்படி அவர் கேட்டுக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் சரவாக் முதல்வர் டான்ஸ்ரீ அபாங் ஜோஹாரி துன் ஓபெங் மற்றும் தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் ஆகியோரும் கலந்து கொண்டனர். தாபோங் காசே அட் அவானா கடந்த ஆண்டு அவானா கொண்டாட்டத்துடன் இணைந்து நிறுவப்பட்டது. இன்னும் சேவையில் இருக்கும் அல்லது ஓய்வு பெற்ற ஊடகவியலாளர்கள், ஊடக பணியாளர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் அல்லது உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவும் நோக்கத்தில் இது உருவாக்கப்பட்டது. முன்னதாக Singapore, Indonesia, Philippines, Brunei, Vietnam, Cambodia, Timor Leste, China, தென்கொரியா, கத்தார், பிரான்ஸ் மற்றும் குவைத் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சுமார் 1000 ஊடகவியலாளர்கள், சங்க பிரதிநிதிகள், ஊடக கழகங்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் கடந்த சனிக்கிழமை முதல் இந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டனர். சரவாக் மாநில அரசாங்கத்துடன் இணைந்து தகவல் தொடர்பு அமைச்சின் ஏற்பாட்டில் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.